ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், இது உங்கள் Udhaya Tex. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி போட அப்டேட்ஸ் ரெகுலராக வந்துட்டே இருக்கும். நம்ம Udhaya Tex எங்கே இருக்குன்னு பார்த்தா elampillai லொக்கேட் ஆயிருக்கு. இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மயில் பட்டு சாரி கலெக்ஷன் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷோ பண்ண போகிறேன். இதில் எந்த சாரியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வீடியோ கொடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணி விட்டுனா சாரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம் சிஸ்டர். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா full and full double shade colour. elampillaiயில இந்தமாரி கலெக்ஷன்ஸ் வேறு எங்கேயுமே கிடையாது. நம்ம Udhaya Texல ஃபஸ்ட் டைம் இந்த சாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. Full and full double shade colour, ஃபுல்லாக மயில் பட்டு சாரின்னு இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. பயங்கர அழகாக இருக்குது. முந்தி ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் லுக்கு, ஃபுல்லாக ஆரி ஒர்க் பண்ண மாதிரியே ஒரு கிராண்டான ப்ளவுஸ் ஒர்க்கோடய இருக்கும் சிஸ்டம். இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் இருக்குது பாருங்கள். ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுற பாருங்க. இதில் எந்த சாரியெல்லாம் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாவ், இதான் சாரியோட பாடி டிசைன்ஸ் அண்ட் பல்லு டிசைன்ஸ் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மினி சைஸ் பார்டர்லேயே கொடுத்துருப்போம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்து பார்க்கக்கூடிய சாரி பாருங்கள், ஒரு டபுள் ஷேடு, ஒரு பீகோ கலர் காம்பினேஷன்ஸ். வாவ், பயங்கர அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சாரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண பொண்ணு வியர் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மயில் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டோட பல்லு வித் கான்ட்ராஸ்டோட ப்ளவுஸாக வந்துடும். இந்த சாரியை நம்ம elampillaiயில பார்த்தீங்கன்னா மூவாயிரம் வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம Udhaya Texல பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புகிறவங்களுக்கு தீபாவளி ஆஃபராக பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் தாங்க. இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான offer saree collections and wedding collection saree ஃபுல்லாக இல்லை வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இல்லை எந்த சாரியும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது இல்லாத கலர்ஸே கிடையாது. எக்கச்சக்கமான கலர் இருக்குது பாருங்கள். வாவ், சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன். இந்த எல்லோ கலருக்கு ஒரு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்டோட பல்லு, இது கான்ட்ராஸ்டோட ப்ளவுஸாக வந்துடும் பாருங்க. அது டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டபுள் ஷேட் இருக்கும், வித் சாஃப்டி ஆல் சில்க் மாதிரி இருக்கும், வித் சாஃப்டி டைப்பு. ரொம்ப மொட மொடன்னு இருக்குமான்னு நினைக்க வேணாம். ஒரு பியூர் சாஃப்டியில் கொண்டு வந்திருக்கிற ஒரு மயில் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பாருங்கள். உடல் ஃபுல்லாக உங்களுக்கு சரிகை டிசைன்ஸே வந்துடும். லென்த்தை பற்றி நீங்கள் பயப்பட வேணாம். இந்த சாரி பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சாரி புக் பண்ணிக்கலாம் சிஸ்டர். அடுத்து பார்க்கக்கூடிய சாரி பாருங்க. வேர்ல்டு வைடு நம்மளோட கொரியர் ஆப்ஷன்ஸ் இருக்குது சிஸ்டர். ஓகேங்களா? வேர்ல்டு வைடு நம்மளோட கொரியர் ஆப்ஷன் கொரியர் ஆப்ஷன்ஸும் இருக்குது. சிங்கிள் சாரி கூட நீங்கள் சிஓடிலையும் எடுத்துக்கலாம். பல்காக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. இப்போவே நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி ஆஃபரில் மூவாயிரம் கொடுத்துட்டு இந்த மயில் பட்டு சாரீஸ் நீங்கள் வீடியோ பார்த்து புக் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வெறும் ஆயிரம் ரூபாய் தான். சப்போஸ் இதில் எங்களுக்கு ஒன் மினிட் சாரீஸ் வேணுங்க, ரெடிமேட் சாரீஸ் வேணுங்கிறவங்களும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த சாரீ பிடிச்சிருக்கா? வாவ், இந்த சாரி பாருங்க, அப்படியே டபுள் ஷேட் கலர் பயங்கர அழகாக இருக்குது. இதெல்லாம் கல்யாண பொண்ணு வியர் பண்ணக்கூடிய பியூட்டிஃபுல்லான மயில் பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பயங்கர அழகாக இருக்குது. இதான் சாரியோட முந்தி டிசைன்ஸ் பாருங்க. Full and full double shade colour. இது ப்ளவுஸ்மே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லா கிராண்டாக இருக்கும், வித் சாஃப்டி டைப்ஸ். இது எல்லாமே நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிக்கலாம்.
ஒவ்வொரு கலரும் வைக்கிறேன் பாருங்கள். இதில் எந்த கலரெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க சிஸ்டர். இது எல்லாமே சாரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு double shade colour combination, full and full கான்ட்ராஸ்டோட தான் வரும். உங்களுக்கு ரன்னிங் ஷேடே கிடையாது. இது கான்ட்ராஸ்ட் லுக்லேயே இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சரிகை டைப் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டான சரிகை டைப்பும் இருக்கும், இது டார்க்கான சரிகை டைப்புமே இருக்கும். பாருங்கள், அழகாக இருக்குது. இதில் ஃப்ளவர் டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடி டைப்ஸ்லேயே கொடுத்துருக்கோம் பாருங்கள். Full and full double shade மயில் பட்டு saree wedding collection saree show பண்ணிட்டு இருக்கோம். இந்த சாரி ஒரு ஷோரூமில் எடுத்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம udhaya tex பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து புக் பண்ணுங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் தான். தீபாவளி ஆஃபர் மட்டும் தான் சிஸ்டர் இந்த சாரி. நீங்கள் எவ்வளோ சாரி வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க சிஸ்டர். குரூப்பில் எங்களை ஆட் ஆகிட்டா டெய்லி உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வீடியோவில் பார்த்துருக்க சாரி பிடிச்சிருக்குன்னா சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.